ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். அதுல உயர்வு தாழ்வு இல்லை. அந்த நம்பிக்கைகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்பவும் தடையா இருந்தது இல்லை. அது மட்டுமல்ல, அனைவரது நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தரக்கூடிய அரசாகவும் செயல்பட்டு வருது. திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அடிப்படையாக கொண்டது. அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்று விளக்கிட்டு வரோம். அந்த வகையில இந்து சமய அறநிலையத்துறையையும் மிக சிறப்பாக நடத்திட்டு வரோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் அமைப்பான நீதி கட்சி ஆட்சி காலத்துலதான் பழுத்த ஆத்திகரான அன்றைய முதலமைச்சர் பனகல் அரசரால இந்து சமய அறநிலைய பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. பண்பாட்டு சின்னங்களான கோயில்கள் முறையா பாதுகாக்கப்படணும், முறையா செயல்படணும் என்ற நோக்கத்தோட அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இன்று சீரோடும் சிறப்போடும் கோயில்கள் இயங்க அடித்தளம் அமைச்சது அந்த சட்டம் தான். கடந்த மூன்றாண்டு காலத்துல ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தஞ்சு திருக்கோயில்கள்ல குடமுழுக்கு விழாக்கள், மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயில எட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு திருக்கோயில்கள்ல திருப்பணிகள், ஐம்பது கோடி ரூபாயில கிராமப்புற ஆதிதிராவிடர் கோயில்கள்ல திருப்பணிகள் நடத்தியிருக்கோம். அறுபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயில இருபத்தி ஏழு திருக்கோயில்கள்ல ராஜகோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. எண்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில பழனி, இடும்பன்மலை, திருநீர்மலை, திருக்கழுகுன்றம் கோயில்கள்ல கம்பிவட ஊர்திகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய ஆறாயிரத்தி நூத்தி நாற்பது ஏக்கர் கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டிருக்கு. எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு திருக்கோயில்கள்ல நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் செயல்பாட்டில் இருக்கு. தினந்தோறும் எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் உணவு உண்டு வராங்க. கோயில் சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் அளவிடும் பணி நடைபெற்று வருது. கடந்த மூன்றாண்டுகள்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஏழு ஏக்கர் நிலங்கள் நவீன ரோவர் கருவிகள் மூலம் அளவீடு செய்யப்பட்டு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கற்கள் நடப்பட்டுள்ளன. நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் மீண்டும் கோயில் பேர்ல பட்டா செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் மிகவும் குறைவு. நம்ம திராவிட மாடல் அரசோட சாதனைகளை இந்து சமய அறநிலையத்துறை மூலமா ஒரு புத்தகமாகவே போடப்பட்டிருக்கு. அதுல இருக்க சில சில சிலவற்றை தான் நான் இப்ப சொல்லியிருக்கேன். அந்த புத்தகத்தை நீங்க எல்லோரும் வாங்கி படிக்கணும். நீங்க மட்டும் இல்ல, ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களும் இந்த சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அந்த சாதனைகளுக்கு மகுடம் வச்ச மாதிரி பழனியில நடக்கிற இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு ஆன்மீக வரலாற்றிலேயே மிக சிறப்பான இடத்தை பெறும். நீதியரசர்கள், மகா சன்னிதானங்கள், ஆன்மீக பெரியவர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், தமிழ் இலக்கிய அறிஞர்கள், புலவர்கள், பேராசிரியர்கள், பேச்சாளர்கள், இசைக்கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், பாடகர்கள்னு பல்துறை அறிஞர்கள் பழனியில சங்கமிக்கிற இந்த மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆலய வழிபாடுகள்ல தமிழ் மொழி முதன்மை பெறணும். திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவணும். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும். நன்றி, வணக்கம்.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.